மனுஷங்களா நீங்களா? ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில படிச்சிட்டு இருக்கிற ஒரு மாணவிக்கு
பட்ட பகல்ல ராஜ்பவன்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவுல அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பில்டிங்க்கு பின்னாடி, அதுவும் குறிப்பாக அந்த கிறிஸ்துமஸ் இரவு எல்லோரும் பெட்ரோல்ல நைட்டு வந்து மாஸ் இருக்கு, ஸ்பெஷல் மாஸ் எல்லாம். இரண்டு குழந்தைங்க ஸ்பெஷல் மாஸுக்கு போயிட்டு வர்றாங்க, போகணும்னு நினைக்கிறாங்க, அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு கொடூரமாக சித்திரவதை செய்து எதற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையில நடந்திருக்கிறது.
இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
அண்ணா பல்கலைக்கழக நெடுஞ்சாலை ஆய்வகத்திற்கு பின்புறமிருந்த மாணவி மற்றும் அவரது ஆண் நண்பரை மர்ம நபர் தாக்கியுள்ளனர் என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
மேலும் ஒரு மாணவியிடம் ஞானசேகரன் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருப்பது போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
அதற்காக தன்னையே வந்து சவுக்கால அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்து அந்த விஷயத்தை வெளியே கொண்டுட்டு வரணும். இந்த மாதிரியான ஒரு சம்பவம் தமிழ்நாட்டுல தொடர்ந்து இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்றத எடுத்து காட்டுறதுக்காக தன்னைத்தானே வருத்திக்கிட்டு நீ அடிச்சுப்பியா, எடுத்து இது மாதிரி சவுக்கு எடுத்து அடிச்சுப்பியா, அதை வந்து நீ கேலி செய்யற அப்படின்னா உன்னோட மனநிலை எப்படி இருக்கு? உன் குடும்பத்துல ஒருத்தங்களுக்கு இது மாதிரி நடந்திருந்ததுன்னா நீ கேலி பண்ணிட்டு இருப்பியா? முன்னாடி நம்ம எப்படி யோசிச்சுட்டு இருப்போம், ஒரு தப்பு நடந்தது அப்படின்னா தட்டி கேட்கறது கூட ஒரு நாதி இல்லையே அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்த சமுதாயம் நம்ம. இப்போ ஒருத்தர் ஐபிஎஸ் படிச்ச ஒருத்தர் வந்து அதை தட்டி கேட்டுட்டு இருக்காரு, இந்த மாதிரி ஒண்ணு நடந்துட்டு இருக்கு, அவங்க குடும்பத்தையே வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி நீங்க எஃப்ஐஆரை வெளியே விட்டுட்டு இருக்கீங்க.
அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார்? பொண்ணு பேரு, மொபைல் நம்பர், அப்பா பேரு, ஊரு, வெக்க பண்ணு வெக்க பண்ணு. திமுக யாராச்சும் மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீங்க எல்லாம் வெக்கப்படும். பொண்ணு ஊரு அப்பா அந்த என்ன அந்த பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்க. ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்கீங்களா, கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்க.
நீங்க வந்து கேலி பண்ணிட்டு இருக்கீங்க, கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்களாம் போய் மனநல மருத்துவரை பார்க்கணும். அந்த சவுக்கு உண்மை இல்ல, அது பஞ்சியில செஞ்சதுன்னு சொல்ற ஒவ்வொருத்தனும் லைன்ல வந்து அந்த சவுக்குல அடி வாங்குங்க. அது உண்மையான சவுக்கா இல்லையான்றதை அப்ப தெரிஞ்சுக்கோங்க. யாரோ ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டதற்கு அவங்க குடும்பத்துல ஒருத்தங்க இல்ல, தான் குடும்பத்துல ஒருத்தரா நினைச்சு, என் மகளா, என் தங்கச்சியா, என் அக்காவா, அம்மாவா நினைச்சு அந்த மாதிரி ஒரு சவுக்கை எடுத்து தன்னை தானியே அடிச்சுக்கிறாரு. என் குடும்பத்துல ஒருத்தங்களுக்கு இப்படி நடந்துருச்சேன்னு அவர் வந்து பதறாரு, ஆதங்கத்துல இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, கோபத்துல இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நீங்க கூலா இந்த மாதிரி வந்து சவுக்கு உண்மை இல்ல, அது வந்து பஞ்சுல செஞ்சது, அதுக்கு ஆன்லைன்ல போய் வெப்சைட்ல போய் இந்த மாதிரியான சவுக்கு எவ்வளவுதான் ரேட்டு அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்கியே, உன் மனநிலை எப்படி இருக்கு? இதை பரிசோதிக்கணும். உன் மனநிலை எப்படி இருக்குன்றதை பரிசோதிக்கணும். திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி உன் மனநிலை எப்படி இருந்தது, இப்போ உன் மனநிலை எப்படி மாறி இருக்கு? நீங்க வந்து எங்க போய் பார்க்கணும் அப்படின்னா கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மருத்துவமனையில போய் எதற்கும் உங்களை வந்து பரிசோதனை பண்ணிக்கிறது உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க குடும்பத்துல இருக்கிற பெண்களுக்கு நல்லது குறிப்பா.
ஒரு தேசிய கட்சியில இருக்கிற மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalai சொல்கிறார், இந்த பதவின்றது எனக்கு ஒரு வெங்காய பதவின்றாரு. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு கட்சியில உறுப்பினரா சேர்ந்து ஒரு கிளை தலைவராகிறது எவ்வளவு பெரிய விஷயம்ன்றது நமக்கு தெரியும். ஆனா மாநில தலைவரா இருக்கக்கூடிய அவரு இந்த பதவின்றது எனக்கு வெங்காய பதவின்றாரு. இந்த பிரச்சனையை பார்த்து என்னால ஒண்ணும் பண்ண முடியலையேன்றாரு. இதே நான் மட்டும் இங்க ஆட்சியில இருக்கேன் அப்படின்னா, இல்ல நான் இதே நான் போலீஸ் அதிகாரினா நான் நடக்கிறதே வேற, நான் பண்ண போறதே வேற அப்படின்றாரு. புரியுதா என்னன்ட்டு? தான் குடும்பத்துல ஒருத்தங்களுக்கு நடந்திருந்தனா என்ன ஒரு ஃபோர்ஸ், அதாவது ஒரு கோபம், ஒரு வேகம் வரும் தெரியுங்களா? அந்த வேகத்துல அவர் இருக்காரு. அவரு அதை கட்டுப்படுத்த முடியாம தான் தனக்குத்தானே வந்து அந்த சவுக்கடியை கொடுத்துட்டு இருக்காரு. ஏதோ உங்க வீட்டுல இது மாதிரி ஒருத்தங்களுக்கு நடந்திருக்குன்னா நீ குரல் கொடுக்குறியோ இல்லையோ, அதாவது இவர் சவுக்கால அடிச்சுக்கிட்டதை நீ கிண்டல் பண்ணிட்டு இருக்கல்ல, நீ குரல் கொடுக்குறியோ இல்லையோ, உன் வீட்டுல ஒருத்தங்க பாதிக்கப்பட்டாலும் அவரு தான் குடும்பத்துல ஒருத்தங்க பாதிக்கப்பட்டதா, அக்கா தங்கச்சி பாதிக்கப்பட்டதா நினைச்சு அவரு குரல் கொடுப்பாரியா உனக்கும் சேர்த்து. அவரு வந்து அவருக்காக அவரோட விளம்பரத்துக்காக நீ நினைச்சுக்கிட்டு இருக்க இல்லையா? ஒரு இருநூறு ரூபாய்க்கு மேல ஒரு முந்நூறு ரூபாய்க்கு சேர்த்து கொடுத்தா நீ உன்னோட ஓட்டை போட்டு போயிட மாட்ட. ஒரு கோட்டுக்கு பதில் ஒரு ஆஃப் கொடுத்தா நீ ஓட்டை போட்டுற மாட்ட நீ அவருக்கு. அதெல்லாம் வேணான்றாரு அவரு. அவருக்கு என்ன தலையெழுத்தா சொல்லு, செருப்பு இல்லாம நடக்கணும், நான் முருகனுக்காக எதுக்கு வேண்டிக்கிறேன்றாரு. அவரு பிரதமர் ஆகணும்னு வேண்டிக்கிறாரா? அவரு சிஎம் ஆகணும்னு நினைக்கிறாரா? தமிழ்நாடு இந்த அளவுக்கு கெட்டு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கே, தமிழ்நாட்டை காக்கணும்னு சொல்லி அவர் போராடிட்டு இருக்காருயா. நீ ஒரு நாள் செருப்பு இல்லாம நீ நடந்து பாரு, நடந்து பாரு அவர் மாதிரி. அதுக்கப்புறம் செருப்பு இல்லாம நடக்கிறதோட கஷ்டம் என்னன்றது உனக்கு புரியும். நீ ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கிறவங்க எந்த அளவுக்கு ஒரு விரதம் இருக்கிறாங்களோ அதை இதுக்காக பண்றாரு. எதற்காக? தமிழ்நாட்டை காப்பாத்துக்காக பண்றாரு, அவரோட விளம்பரத்துக்காக பண்ண கிடையாது. அதை போய் நீ விமர்சனம் பண்ற. இந்த வந்து சவுக்கு வந்து சாதாரண சவுக்கு, அது அது பஞ்சியில செஞ்ச சவுக்கு, ஒரிஜினல் சவுக்குல வந்து அடிச்சுக்க முடியுமா அப்படின்லாம் கேள்வி வச்சுட்டு இருக்க. நீ நம்பிக்கை இல்லைல்ல, அது ஒரிஜினல் சவுக்கு இல்லைல்ல, உனக்கு சந்தேகம் இருக்குதானே, வா என் கூட வா, நான் கூட்டிட்டு போறேன். நீ வந்து அந்த சவுக்குல நீயே எடுத்து அடிச்சுக்கோ, இல்ல உனக்கு அடிக்க தெரியல அப்படின்னா நான் எடுத்து உனக்கு அடிக்கிறேன், வலிக்குதா இல்லையான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ சொல்லு அது ஒரிஜினலா இல்ல டூப்ளிகேட்டா. நீ போடுறல அந்த வெப்சைட்டு, இந்த வெப்சைட்ல இருக்கு இது வந்து நூத்தி ஐம்பது ரூபா, இது வந்து டூப்ளிகேட்டு, இது பஞ்சில ஆனது. அது என்ன பஞ்சில ஆனதை வாங்கி என்ன இது பண்ணுவாங்களா? அதை வச்சு என்ன சேர்கல்ஸ் மாதிரி வச்சுட்டு இப்படி ஆடிட்டு இருப்பாங்களா என்ன? சவுக்குன்றது எதுக்கு? அது என்ன அதுக்கு? அது அடிச்சுக்கிறது தானே. அதுவும் இல்லாம அந்த சவுக்கு இது மாதிரி அந்த வெப்சைட்ல இருந்து எடுத்து போடுறது அந்த இதோட நீங்க நிறுத்தல, அதை வச்சு நீங்க கேலி கிண்டல். எம் எஸ் பாஸ்கர் அப்பதான் ஒரு அந்த கட்சிக்கு மாநில தலைவர் ஆயிருக்கலாமே. என்ன இதெல்லாம் பேச்சு? ஏதாவது ஒரு தலைவர், யாராவது ஒரு தலைவர் வந்து தமிழ்நாட்டுல இந்த மக்களுக்காக நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போராடி இருக்காங்களா? எவ்வளவு பேர் செத்தா எனக்கு என்னன்னு சொல்லி ஏசியை போட்டு படுத்திருந்து போராட்டம் நடத்தினவரை பார்த்திருப்ப. அதாவது காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைவேளையில ஒரு கேப்ல ஒரு போராட்டம் பண்ணவரை பார்த்திருப்ப. ரயிலே போகாத தண்டவாளத்துல தலையை வச்சு போராடினவரை நீ பார்த்திருப்ப. இத மாதிரி ஒரு உண்மையான தலைவனை பார்த்தா உனக்கு எப்படி பொறுத்துக்க முடியும்? இல்ல, நமக்காக ஒருத்தர் வந்து அடிச்சுக்கிறாரு, நமக்காக ஒருத்தர் வந்து செருப்பு இல்லாம நடக்க போறாரு, நமக்காக ஒருத்தர் வந்து விரதம் இருக்க போறாரு, நமக்காக ஒருத்தர் வேண்டிக்க போறாரு அப்படின்னா, நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒருத்தருக்காக நமக்காக பண்ண போறாருன்னா அதை போய் கேலி பண்றேன்னா உன் மனநிலையை வந்து நீ கொஞ்சம் சரி பார்க்கணும் தான். இவ்வளவு பண்றல்ல, அந்த சவுக்கு வந்து போலி, annamalai பண்றது வந்து அரசியல் நாடகம், அவரோட விளம்பரம் அப்படின்லாம் சொல்றல்ல, கேலி பண்றல்ல, எம் எஸ் பாஸ்கர் அவரெல்லாம் இது பண்ணி கேலி பண்றல்ல, சினிமாவில வரக்கூடிய மற்ற இதெல்லாம் எடுத்து கேலி பண்ணிட்டு இருக்கல, அவரை கிண்டல் பண்ணிட்டு இருக்கல, உன் குடும்பத்துல இருக்கிற ஒருத்தருக்காக அவர் போராடிட்டு இருக்காரு, அவரை கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்கல. வா நீ வா, அந்த பொண்ணுக்காக என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிருக்க, இது இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, என்ன நீ பண்ணியிருக்க? அவங்களுக்காக குரல் கொடுத்திருக்கியா? அவங்களுக்கு ஆதரவா ஏதாவது பேசியிருக்கியா? ஏதாவது பண்ண முடியுமா உன்னால? இந்த திமுக அரசாங்கத்துல இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குன்னு உன்னால பேச முடியுமா? தைரியம் இருக்கா முதல்ல உனக்கு? இவ்வளவு இதே வந்து விமர்சனம் அவரைனா நீ வந்து இப்படி இந்த சாட்டை எடுத்துட்டு வீடியோ போட்டுக்கிறது, ஆஹ் இந்த மணிப்பூர்ல நடந்தப்ப நான் எங்க போனேன், இந்த இது நடந்தப்ப நீ எங்க போன, சரி ஓகே, அங்க நடந்தப்ப நீ எங்க போன, இங்க நடந்தப்ப எங்க போன, இங்க ஒண்ணு நடந்திருக்கே நீ எங்க போன, இப்ப என்ன திங்கிறதுக்கு போன நீ சொல்லு, என்ன திங்க போயிருக்க நீ? இங்க ஒரு பிரச்சனை, தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை, இதுக்கு குரல் கொடுக்க முடியல, நீ அதுக்கு கொடுக்கல, அப்ப நான் இதுக்கு கொடுக்க முடியாது குரல். இது என்ன பேச்சு இது? விட்டு ஒழிப்போம். உன்னைய மாதிரியான சில ஜென்மங்களை என்ன பண்றதுனே தெரியாது, விட்டு ஒழிச்சிருவோம். ஏன் அப்படின்னா உனக்காக உன் குடும்பத்துக்காக போராடுற ஒருத்தரை நீ கிண்டல் பண்ணக்கூடிய ஒரு நபரா இருக்க. நாளைக்கு உன் வீட்டுல ஒண்ணு நடந்தனாலும் வேடிக்கை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பல நீ. இல்ல அதெல்லாம் போலி. உனக்கு ஒண்ணு நடக்கும்போது வந்து ஒருத்தர் சொல்லுவாரு, அவனா ஆம்பளை குடும்பத்துல ஒருத்தன் இருக்கான், அவன் குடும்பத்துல இருக்கிற ஒரு பொண்ணு மேல ஒருத்தன் வந்து கை வச்சிருக்கான், அவன் வேடிக்கை பார்த்துட்டு ஓடி போயிட்டாயா, அவனை புள்ளைய பார்த்ததே தப்பு, அவன் ஓடி போயிட்டான், அவன் மேலதான் தப்பு, கெடுத்தான் பாரு, கை வச்சான் பாரு, அவன் மேல தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லும் போது உனக்கு இருக்கும்ல, உரைக்கும்ல. அப்பாவது உரைக்குமா? உரைக்குமா? அப்பாவது உனக்கு உரைக்குமா? போ. இப்போ அதாவது இந்த தலைவன் எவ்வளியோ அவ்வழி தொண்டனும் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, சொல்லுவோம்ல. இப்போ நான் ரெண்டு வீடியோ காட்டுறேன். தன் தலைவன் செஞ்சதை பார்த்து தன்னால பொறுத்துக்க முடியாம அவரும் அதே செயலை செய்யறாருல்ல. இவர் எந்த கட்சியை சேர்ந்திருப்பாரு, இவரோட தலைவன் யாருன்றதை சொல்லுங்க. இப்போ அடுத்த வீடியோ பாருங்க.
ஞானசேகரனுக்கு மொத்தம் நான்கு மனைவிகள் என்பதும்
ஞானசேகரனுக்கு மொத்தம் நான்கு மனைவிகள் என்பதும்.
இப்போ தன்னோட தலைவர் வந்து என்ன செஞ்சிருக்காரோ அதையே பின்பற்றி தானும் செஞ்சிருக்காருல்ல இந்த தொண்டன். இவர் எந்த கட்சின்னு நான் சொல்ல, நீங்களே சொல்லுங்க இவர் எந்த கட்சியா இருப்பாருன்னு சொல்லி. annamalai லண்டன் போயிட்டு வந்த பிறகு படிச்சுட்டு வந்திருப்பாருன்னு பார்த்தா இதை தான் போய் படிச்சாரா? மூட நம்பிக்கை கொண்டுட்டு போய் சேர்த்துட்டு இருக்காரு. காலில் செருப்பு இல்லாம நடக்க போறேன்றாரு. அவர் சவுக்குல எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன வித்தை கட்டிட்டு இருக்காரா அவரு அப்படின்லாம் சொல்றல்ல. இந்த விரதம் இருக்கிறத கூட கேலி பண்ணிட்டு இருக்கல. உன்னை விட படிச்சவரியா அந்த மனுஷன்? லக்னோவில் போய் படிச்ச மனுஷன்யா, ஐபிஎஸ்யா அவரு. சும்மா நடிச்சிட்டு வந்துடல ஆளு, இங்க வந்துடல. கர்நாடகாவோட சிங்கம்னு பேர் எடுத்த மனுஷன் அவர் இங்க வந்து பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன தலைவிதிய சொல்லு? நான் நடிக்கிறத விட்டுட்டு நான் அரசியலுக்கு வந்ததையே நம்ம ஏத்துக்கிறோம்ல. இவ்வளவு சம்பாரிச்சிட்டு இருந்த ஒருத்தர் வந்து விட்டுட்டு வந்தாரு, நம்ம ஏத்துக்கிறோமா இல்லையா? தூக்கி வச்சு கொண்டாடுறோமா இல்லையா? அது தப்புன்னு சொல்ல, கொண்டாடுறோமா இல்லையா? நாட்டுக்காக அந்த மக்கள் வந்து இங்க இருந்து போகாதீங்கன்னு சொல்லி அழுது கர்நாடகா சிங்கம்னு பேர் எடுத்து நல்லா ஒரு பதவியில இருந்த ஒருத்தர் அவர் அதெல்லாம் விட்டுட்டு மக்கள் சேவைக்காக வந்து ஒரு போலீஸ் நீ போய் உட்காந்து பேசு. ஒரு போலீஸை பார்த்து நீ கேள்வி கேட்க முடியுமா? கேட்டா அவர் எப்படி பதில் சொல்லாருன்னு தெரியுமில்ல உனக்கு. ஒரு ஐபிஎஸ்ஆ இருந்தவர் இவ்வளவு கேள்விக்கும் பதில் சொல்லி எவ்வளவு பொறுமையா நீ எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றாப்புல மனுஷன். தன்னோட ஆட்சியில என்ன நடக்குதுன்னு கேட்டா கூட சில பேருக்கு பதில் சொல்ல தெரியாது. தமிழக அரசியல் மட்டும் இல்ல, இந்திய அரசியல் மட்டும் இல்ல, உலக அரசியலே பேசிட்டு இருக்காரு அவரு. இங்க தமிழ்நாட்டு அரசியலே தெரியாது, தன்னோட கட்சியில என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியாதவர் கூட இங்க வந்து தலைவரா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த அளவுக்கு ஒரு அறிவார்ந்த ஒரு தலைவர் கிடைச்சிருக்கிறாரு. அவர் பண்றதை நீ மூட நம்பிக்கைன்றல, அதுதான் நம்ம பாரம்பரியம், அதான் நம்ம பண்பாடு, அதான் நம்ம கலாச்சாரம். நம்ம தாய் மதம், நம்ம தமிழ் மதம், அது ஒண்ணுதாயா, இந்து மதம் தாயா. ஆனா அதுல இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை நீ மூட நம்பிக்கைன்னு சொல்ற பத்தியா? அதே இன்னொரு இதுல இருந்தேன்னா நீ அதை ஏத்துக்கிறல்ல, அதை விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறல்ல, அதை பண்ணணும்னு நான் சொல்ல பண்ண மாட்டேங்கிறல்ல, அப்ப இதை மட்டும் ஏன் நீ பண்ணிக்கிட்டு இருக்க? அப்போ நீ உனக்கான சுய பரிசோதனை நீ பண்ணிக்கணும். இந்த மாதிரி என்ன நடந்தா எனக்கு என்ன, எனக்கு வந்து அக்கௌண்ட்ல இரநூறு ரூபாய் ஏறுதா, பிரியாணி பார்சல் வருதா, கோட்டர் கிடைக்குதான்னு இருக்கிறவங்கள, இந்த மாதிரி மக்களுக்காக போராடுறவங்களை, கேலி பண்றவங்களை, கிண்டல் பண்றவங்கள, அவங்கள தான் நான் சொல்றேன்.
நீங்களாம் மனுஷங்களையா நீங்களா?